பொறுமை பொறுமை பொறுமை. யாரடா நீ?
யாரா அது?
நீயாவது வாங்க மாமா அப்படிங்கிறான். ஏய்.
வாடி, வந்து
மலுக்.
ஏய், எங்கடி கால் தூக்கி இருக்கிற?
ஐயோ.
ஏய், எங்கடி ஏன் வர்ற?
யாரடா நீங்கள்? யார் நீங்கள்? வாயில குத்திடுவேன்டா. வாய் அண்டாவாட போனது.
ஆ, ஆ.
ஏய், கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லாமல் அவனுக்கு.
ஏன்டா வாய் புட்டை பாக்குற?
ராயாடா அப்படி இருக்குது.
ஒரு நிமிஷம் இருங்க.
என்னடி?
இப்படி பொம்பளைங்களை போட்டுட்டு அடிக்கிற கூத்தே தான் வைப்பீங்களா ஐயா நீங்க? பொம்பளைங்க என்ன இப்படி சிரிக்கிறீங்க? அடி வாங்கலாம் பொம்பளைங்க நாங்க.
பொம்பளைங்களை அடிச்சா தாயே நல்லா இருக்கும்.
ஐயோ ஆயா,
நல்லா இருக்கும். ஆ, அப்படி அம்மா தாயே, வெட்டுக்காட்டு மாரியாயி போற ஊர்ல எல்லாம் இதே கூத்து வைக்கணும்.
ஐயோ அம்மா, இந்த ஊர்ல எல்லாரும் அடி வாங்குறாங்க. அட நீங்க தான் ரெண்டு வாங்க, முக்கால் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
அதே சூழலே என்னடா என்னுடைய நாட்டுக்கு வந்ததும் இல்லாமல் என் நாட்டியமார்கள் அனைவற்றை பேர் அடி அடி அடித்து சித்திரவதை செய்கிறார்.
ஆ ஆ.
யார் நீங்கள்?
நாங்களா? ஏ தேவேந்திரா,
ஏய், மரியாதையா பேசுறா.
ஓய்.
ஏ நீதான் தேவேந்திரனா?
வெட்டின்னு ஒரே வெட்டா. ஆமா,
ஆஹா, நெசமானவே உனக்கு யாருன்னு தெரியவில்லை.
தெரியாது.
ஏய், நல்லா உத்து பாடுறான்.
ஏய், பேர் என்னடா?
ஏய் ஏ வாடா பங்காளி.
உனக்கு பேர் இல்லையா?
ஏடா எருமை கண்டு கொடுத்தாலையா வந்து எதுக்குள்ள இத்தனை அடிக்கிற ஆளு?
ஏ அவளுக்கு வா.
ஏய், அவகிட்ட பேசாத, என்கிட்ட பேசு.
ஓய்,
யார் நீ?
டேய், நான் உன் பங்காளிங்க தான்டா.
எதற்காக வந்தீர்கள்? பங்காளிகள் தெரியுதா?
ஆ ஆ
இருந்தாலும் இன்று தினத்திலே இந்த 3,60,000 காலகாய நிவாரண அவசர்கள் என்னுடைய நாட்டை தேடி எதுக்காக வந்தீர்கள்?
அடே, இந்த தெய்வலோகம் எல்லாம் எங்களுக்கு சொந்தமாக வேண்டும். இந்த பொம்பளைங்க எல்லாம் எங்களுக்கு பொண்டாட்டி ஆகணும்.
ஏய்
ஏய், என்னடா
ஏய், அதுலயும் அங்க ஒருத்தி இருக்கா பாரு, கிரைண்டர் போச்சுக்காரி, அவன் எனக்கு வேணும்.
ஏ ஏ ஏ முதல்ல நீ தாண்டி எனக்கு பொண்டாட்டி ஆகணும் ஆயா.
அப்படியே நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
பின்ன
ஏய் டேய் வாருங்களா வாருங்கள்
அவசரங்களே
சீலை தூக்கி மேல போட்டுனா ஆள் முடிச்சு செத்து போயிட மான கூட போண்டாயா.
இந்த புறம்.
ஏன் நான் செத்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட எல்லாம் நான் படுத்து
யா கழுவுறதே இல்ல.
அங்க போய் நீ என்ன பண்ண போற?
படுத்துட்டு தான்
கழுப்புற மூர்த்தியா கும்பிடுவ.
பொறுத்துனாலும் பரவாயில்ல, நான் அதை பார்த்துட்டு தான் அதை பார்க்கணும்.
டேய் வேண்டாம்டா, செத்து போயிடுடா அநியாயமா.
டேய் புண்டவாயா,
எவ்வளவு பெரிய தலை வச்சுட்டு அதை பார்த்தாலும் உனக்கு தூக்கம் வந்துடும். நீ பார்த்து நீ
ஏ
உனக்கு பாதி ஓட்ட தெரியுது, மீதி ஓட்டைய
என்னடா பண்ண போற?
ஏய், இங்க பாருங்கடி,
தாத்தா.
என்ன மூஞ்சி பாருங்க, எப்படி உனக்கு பெத்திருப்பான்னு தெரியல.
எப்படி எல்லாம் அவங்களுக்கு நீங்க பொண்டாட்டிக்கு இருக்கிறீங்களோ அதே மாதிரி. அதனால நாங்க வந்து இந்த தேவலோகத்துக்கு நாங்க ஆள வேண்டும்.
ஏய் அடே, உயிர் மீது ஆசை இருந்தால் வந்த வழி விட்டு வராத வழி ஓடிவிடு.
எங்களுக்கு இது சொந்த மரியாதை ஓடுடு.
இல்லையே உன்னுடைய உயிர் எமன் மதி சேர்த்து விடுவேன்.
பார்க்கலாமா? ஏ பாதத்தை பணிந்து போனே தேவேந்திரா, பாதத்தை பணிந்து போனே, என் பாதத்தை பணிந்து போ.
பார்க்கலாம் பார்க்கலாம், நீயா பார்க்கலாம், வா பார்க்கலாம்.
ஏய், எங்கடா ஓடுற? அடி வாங்காம ஓடுற.
நீ கொண்டாரு வாங்கிக்கோ.
ஏய் வாடா.
ஏய், நீ கையில பிடிக்க மாதிரி எங்க மன்னர் கையில பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதாமா.
ஏய் ஆமா,
என்ன கையில பிடிக்கிறது?
மண்ணை கையில பிடிச்சி கை புள்ளதான் அடிப்பேன்.
ஏய் நீ கையில பிடிக்க. ஏய் கத்தி மாதிரி கீழே போடு, கேன போட்டா கை போடு. வாங்க. ஏய் இப்பயாவது
ஒரு அடி அடிச்சு பாரு பார்க்கலாம்.
ஏய் கண்டார் ஒளிங்களா.
ஏய், நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, உன் இதுல இது முளைச்சிருந்தா, முகத்துல மீச முளைச்சிருந்தா, இந்த தேவாதி தேவர்களுக்கு அதிபதி ஆகிய எங்களுடைய அரசரை ஒரு அடி ஒரே ஒரு அடி வச்சு பாருப்பா.
ஆம்பளையா இருந்தா எதுல எது ஆட முகத்துல. சரியா. ஆமா. ஆஹா. ஏய் ஏய் இவளே, ஏய் ஏன் நீ பேசும்போதே எனக்கு பாடுற மாதிரி கேக்குதுடி ஆயா.
ஏய் எலும்பி அப்படியே ஒடிச்சு எடுத்து போடுவேன்.
பாடினா பாடையில போயிருமா
என்ன சொல்ற?
ஐயோ
அண்ணா?
நான்
ஐயோ.
பாடையில போனா பாடினா எப்படி இருக்கும்?
ஏய் இருடாப்பா, பாடலடா. நீ பேசும்போதே எனக்கு பாடுற மாதிரி இருந்ததுன்னா, நீ பாடும்போது எனக்கு அப்படியே உருகும் உருகும் உருகும்.
என்ன அப்படி அமலோத்த புண்டியா நின்னு இருக்கிற பேசு.
ஏ கண்டார கோழி தேவடியா முண்டைய, பெரியவங்க பேசும்போது நான் எப்படி பேசுவேன்?
அப்படி கேளு. ஆஹா ஆஹா, ஆழ்ந்த அற்புதமான வரிகள். அடே தேவேந்திரா, என் பாதத்தை பணிந்து போடா.
ஐயா
அடே தேவேந்திரா, என் பாதத்தை பணிந்து போடா.
பாதத்தை பணிய வேண்டுமா? சண்டாளனே, கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லாமல் படிக்க தேவாதி தேவருக்கு அதிபதி என்று பாராமலபடிக்கு அடித்து சித்திரவதை செய்து என் நாட்டி மறையில் அடித்து சித்திரவதை செய்கிறாய். உனக்கு நாங்கள் அடிமையாக வேண்டும்.
நீ எனக்கு முதல்ல அடிமையாக, அப்புறம் நான் உங்களை பாத்துக்கிறேன். நீ எனக்கு அடிமை தானே?
அப்படியா? அடிமைதான்.
போடு மண்டி. ஏய் மண்டி போடுறேங்கிற கேன போட்ட போடுறான்.
கண்டையமானி.
சரி.
ஐயோ
காலை புடுறாங்கிற ஆ.
ஆ நல்லா எங்க மன்னர்.
ஆடை ஆபரணங்கள் எல்லாம் ஆடை ஆபரணங்களை வித்து வித்து.
ஏய் இருடா, நான் கழட்டிடுறேன் விடு.
சிம்மாதனம் யாருது?
ஆமா ஆமா, போ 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 உள்ள.
ஆடு யாருது? நகரம் யாரு? சிம்மாதனம் யாருது?
எங்க இந்திராணி அம்மா கம்முன்னு பொக்குன்னு பாக்குறாங்க.
நானும் வரட்டுங்களா?
ஏய் போ.
ஏன்டாப்பா?
அடி இந்திராணி நீதானே?
நானே தாப்பா
அவதான் சசிதேவி இந்திராணி.
ஓ, நீதான் சசிதேவியா?
நான் தான் தலைவி அம்மா.
அந்த அந்த யாரு குருபாயா?
இந்த லோகத்து மங்கை.
இந்த ரோகத்துக்கு நான் தான் தலைவி.
அப்படியா? சரி சரி.
கேள்விப்பட்ட
அந்த தேவேந்திரனுடைய புண்டாட்டியா?
தலைவி அவள். நான் தான் அம்மா.
உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிருக்கும்.
ஆ
சவரம் பண்ணாத வந்துட்டு அதனால இன்னைக்கு கொஞ்சம் தெரியாது.
ஆமா ஆமா பாபா.
தெரியாதடி அம்மா. என்ன வேணும்?
ஏய், உன் புருஷன் எனக்கு அடிமையாக விட்டான்.
ஓ
சரி,
அதனால அவனுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் எனக்கு சொந்தம். அதனால நீ எனக்கு புண்டாட்டி.
சேர்ந்துருச்சா? உண்டையாட்டியா?
ஏய், பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி
ஓ ஆட்டு
ஐயோ ஆயா,
ஆயா.
என்ன சொல்ற?
சரி அப்பா.
நான் உக்காருனா உக்காரணும், நில்லுன்னா நிக்கணும், படுன்னா படுக்கணும்.
சரி, உன் கூட வா.
ஓ ஆமா, ஓ பண்ணா ஊம்பணும்.
சரி.
ஏய் புண்டைங்க,
அந்த வேலை நான் செய்ய மாட்டேன். அதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்கிறாங்க, நாட்டிய பெண்கள் இருக்கிறாங்க.
ஏய், அட நில்லுன்னா நிக்கிறது, நடுன்னா படுக்கிறது, தூங்கணும்னா தூங்கணும்னு சொன்னேன்.
சரி சரிப்பா, அந்த வேலை நான் செய்கிறேன்.
ஆ அப்படியா? அப்ப மண்டி போடு முதல்ல.
மண்டி போடணுமா?
ஆமா.
அந்த வேலை அந்த அம்மா செய்யாது.
அந்த வேலை நாட்டிய மாதர்கள் மட்டும்தான் செய்வார்கள், நாங்கள் செய்வதில்லை.
ஏடி ஏய்,
அப்படியா?
உண்மைதான்.
அடிமையாக விட்டாய் அல்லவா? போ, பூண்டை முடி.
அப்பா
ஏய், அடுத்தது யார்?
என்ன ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல வர்றாளுங்க?
ஏன் என்னமோ தெரியல, இந்த பொம்பளைகளை மட்டும் பார்க்கும்போது எனக்கு அடிக்கிறதுக்கு மனசே வர மாட்டேங்கிறடி அப்பா.
இப்பொழுது நாங்கள் இதை என்ன பண்ண வேண்டும்?
அதாவது
நாங்கள் இது என்ன பண்ண வேண்டும்?
நீங்க என்ன பண்ண வேண்டுமா? நீங்க எல்லாம் உன்னுடைய பேர் என்ன? எனக்கு அந்த தேவேந்திர இந்திராணி மட்டும் தான் தெரியும், உங்க பேரெல்லாம் தெரியாது.
சரி, என் பெயர் தான்
எங்கங்க எங்க அக்கா
ஆ
என்ன அவங்க மூத்த அக்கால
ரதி.
ஆ
காணா.
ரதி.
ஓ, உன் பேரு தான் ரதியா? அட மன்மதனா அந்த மாதிரி ரதி. உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயரோ?